உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகியோர் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்கிறார்கள். குரு பகவான் உள்ளிட்ட மற்ற கிரகங்களினால் எவ்வித நன்மையும் ஏற்பட வாய்ப்பில்லை. வரவும் செலவும் சமமாகவே இருக்கும். சேமிப்பிற்கு சாத்தியம் இல்லை. அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் உடல் நலனில் கவனம் வேண்டும். சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் மனைவியின் ஆரோக்கியமும் கவலையை அளிக்கும். கணவன் மனைவியரிடையே பரஸ்பர அந்யோன்யம் பாதிக்கப்படும். குடும்ப பிரச்சனைகளினால் அடிக்கடி மனதில் டென்ஷன் உருவாகும். அஷ்டமஸ்தானத்துக்கு தோஷம் உள்ளதால் விபத்துகள் ஏற்படக்கூடும். குறிப்பாக இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும். நடக்கும்போதும் மிகவும் எச்சரிக்கையாகவும் மெதுவாகவும் உங்கள் காலடியை எடுத்து வைப்பது நல்லது. மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவை. நெருங்கிய உறவினர்களின் தேவையற்ற தலையீடு குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வெளிநாடு செல்லும் முயற்சிகளில் எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகும். திருமண முயற்சிகளில் ஏமாற்றமே மிஞ்சும். கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி பகவானின் நிலை காரணமாக குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். உத்தியோகம். அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் ஜீவனஸ்தானத்தில் குருவும் அமர்ந்துள்ள இந்த தருணத்தில் உத்தியோகத்திற்கு அதிகாரியான சனி பகவானும் சாதகமாக இல்லை. வேலையில் கவனம் குறையும். அதன் விளைவாக உங்கள் கடமைகளில் தவறுகள் ஏற்படும். எதிர்காலத்தை பற்றி அச்சம் மேலிடும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் குறையும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைப்பது சற்று கடினமே. ஜனனகால தசாபுக்திகளுக்கு ஏற்ப பலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். தொழில் வியாபாரம். சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழும் இந்த மாதத்தில் குரு, சனி, ராகு மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் இருப்பினும் உங்கள் விற்பனையையும் லாபத்தையும் அவை பாதிக்காது. சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நிதி நிறுவனங்களின் ஆதரவு துணை நிற்கும். புதிய முயற்சிகளில் அளவோடு முதலீடு செய்யலாம். கலைத்துறையினர். சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால் புதிய வாய்ப்புகள் கிடைத்து உற்சாகத்தை அதிகரிக்கும். உடல் நலக்குறைவினால் கிடைக்கும் சில வாய்ப்புகளை நிராகரிக்க வேண்டியிருக்கும். வருமானம் அளவோடு இருக்கும். அரசியல் துறையினர். லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்துள்ள நிலையில் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகியோர் சாதகமாக சஞ்சரிப்பதால் பேரும் புகழும் உங்களை தேடி வரும். கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சியில் முக்கிய பதவியொன்றும் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. மாணவ மாணவியர். புரட்டாசி பத்தொன்பதாம் தேதி வரை கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உதவிகரமாக இல்லை. இருபதாம் தேதியிலிருந்து சுபபலம் பெறுவதால் மூன்றாம் வாரத்திலிருந்து கல்வி முன்னேற்றம் ஏற்படும். மனம் பாடங்களில் தீவிரமாக ஈடுபடும். நன்னடத்தையும் படிப்பில் ஆர்வமும் நிறைந்த மாணவர்களின் நட்பு கிடைக்கும். உங்கள் கல்வி முன்னேற்றத்துக்கு இந்த தொடர்பு பெருமளவில் உதவும். விவசாயத்துறையினர். லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் சென்ற மாதம் வயல் பணிகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் இம்மாதம் தீர்ந்துவிடும். சந்தையில் உங்கள் பொருள்களுக்கு நியாயமான விலை கிடைப்பதால் மனதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் உண்டாகும்.
வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடைய சுக்கிரன் உதவிகரமாக அமைந்துள்ளன. பெண்மணிகள் பெண்மணிகளின் நலன்களை காக்கும் இரு கிரகங்களான குரு, சுக்கிரன் ஆகியவற்றில் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். குடும்ப சூழ்நிலை மன அமைதியை தரும். குடும்ப நிர்வாகத்திலும் பராமரிப்பிலும் பிரச்சனை எதுவும் இருக்காது. கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் நீடிக்கும். பரிகாரம்: ஸ்ரீ வாஞ்சியம் திருத்தல தரிசனம் நன்மை அளிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் இரண்டு காலை முதல் நாலு காலை வரை, மீண்டும் இருபத்தி ஒன்பது பிற்பகல் முதல் முப்பத்தி ஒன்று மாலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.